வணக்கம். இன்னைக்கு வீடியோல துணிச்சலாகவும் துடிப்பாகவும் எப்பவுமே சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய துலாம் ராசிக்கு சிறப்பு பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா கடந்த சில காலங்களாகவே பெரிய அளவுல வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, மாற்றம் இல்லை, ஏற்றம் இல்லை, நம்பிக்கை தரும் எந்த ஒரு விஷயமும் நம்ம வாழ்க்கையில நடக்கல அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அதுக்கு காரணம் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கும் குரு பண விஷயத்துல பெரிய நெருக்கடியை தருவார். பணம் கொடுக்கல் வாங்கல்கள்ல சிக்கல், கொடுத்த பணத்தை போய் கேட்க முடியாது. நீங்க உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை உங்க அவசரத்துக்கு தான் கேட்பீங்க, அதுவே வராது. தொழில் வியாபாரத்துல பணம் இல்லாம முடங்கி கிடப்பீங்க. இப்ப ஆர்டர்ஸ் கூட இருக்கும், ஆனா அந்த ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு உங்களோட நிலுவை தொகை வந்திருக்காது. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய நிலைமை. 8ஆம் இடத்தில் இருக்கும் குரு உங்களோட விரயஸ்தானத்தை வேற பாக்குறார். அப்ப பணம் நிச்சயமாக விரயமாயிட்டே இருக்கும். பணம் வருவது 1 ரூபாயாக இருந்தால் செலவு 100 ரூபாய்க்கு வரும். அந்த மாதிரி ஒரு கட்டுக்கடங்காத செலவை சந்திக்க வேண்டியது வரும். 8ஆம் இடத்தில் குரு இருக்கும்போது அவதூறு வழக்குகள் வரும். அரசியல்வாதிகளுக்கு, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு, சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு வரும். அதே மாதிரி உறவுக்காரங்க, நண்பர்கள் எல்லாம் நம்மளை தப்பா புரிஞ்சுக்குவாங்க. தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட கருத்து வேறுபாடை வந்து அதிகப்படுத்துவாங்க. பகைவர்கள் அதிகமாக வருவாங்க. நய வஞ்சகர்களை சந்திக்க வேண்டியது வரும். நம்பிக்கை துரோகிகளை நீங்க இப்பதான் பார்க்க ஆரம்பிப்பீங்க. நீங்க எல்லாரோடையும் இன்முகம் கொடுத்து பழகியிருப்பீங்க, எல்லோருக்குமே நல்ல ஒரு ஆலோசனையை சொல்லியிருப்பீங்க. இன்னைக்குதான் உங்களுக்கு வந்து நம்பிக்கை துரோகமும் நய வஞ்சக குணமும் உள்ளவர்களால நீங்க முதுகில் குத்தப்பட்ட உணர்வை நீங்க அனுபவிப்பீங்க. அந்த வேதனை சொல்லி மாளாது. அந்த நிலைமை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல இருக்கும். அது நண்பர்கள் வழியா, உறவுக்காரங்க வழியா, கூட வேலை பார்க்கறவங்க வழியா, தொழில் செய்யற இடத்துல வாடிக்கையாளர்கள் வழியா, உங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடியவர் வழியா, அல்லது சமுதாயத்தில் நீங்க நம்பியவர்கள் வழியா, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு எதிரிகள், பகைவர்கள், நய வஞ்சகர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்களை நீங்க வாழ்க்கையில இப்ப சந்திச்சிட்டு இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு இன்னும் பெரிய வேதனை. இதெல்லாம் எப்படி சரியாகும் அப்படின்னா, 8ஆம் இடத்தில் இருக்கும் குரு அக்டோபர் மாதம் வக்ரம் பெற்று பிப்ரவரி மாதம் வரை வக்ரமாகவே இருப்பார். அப்ப வக்ரமாக இருக்கும் பொழுது இப்ப நடக்கக்கூடிய வேதனையும் கஷ்டமும் மாறிவிடும். 12ஆம் இடத்தை வக்ரம் பெற்ற குரு பார்க்கும் பொழுது விரயங்கள் குறையும், அனாவசிய செலவுகள் குறையும், நம்பிக்கை தரும் நல்ல விஷயங்கள் நடக்கும், சுப காரியங்கள் வீட்டில் நடைபெறும். உங்களுக்கு திருமண வயதில் நீங்க இருந்தாலோ உங்க குடும்பத்தில் திருமண வயதில் இருந்தா அவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும், திருமணத்திற்கான தேதி குறிக்கப்படும். 5ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று இருப்பதால் குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசிக்காரங்களுக்கும் சரி, இரண்டாவது குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு மருத்துவமனையில நம்ம ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற நிலைமையில இருந்தா அதையும் இப்ப செய்யலாம். அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு சக்சஸை தரும். பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்க தூக்கம் கம்மி. காரணம் சுறுசுறுப்பாகவும் துடிப்பாகவும் இருக்கக்கூடியவர்கள் சொல்றோம். அப்படி இருக்கிற துலாம் ராசிக்கு 12ல இருக்கிற கேதுவால உங்களுக்கு தூக்கம் இன்னும் குறைவாக இருக்கும். என்னன்னே தெரியல, தூக்கம் வரல அப்படின்னு சொல்றதுல 12 ராசியில முதல்ல இருக்கிறது இப்ப துலாம் ராசி தான். அப்படிப்பட்ட அந்த நிலைமையும் மாறிவிடும்.
காரணம், வக்ரம் பெற்ற குரு உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும் கேதுவை பார்ப்பதால் நிச்சயமாக தூக்கத்தின் அளவு அதிகரிக்கும். யோகா, தியானம் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடலாம். 5ஆம் இடத்தில் சனி இருப்பதால் உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டிற்கு வழி கிடைக்கும். ரொம்ப நாளா குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, வேண்டுதலை நிறைவேற்ற முடியல, ஏதாவது ஒரு கோவில்ல வேண்டுதல் வச்சிருந்தாலும் அதையும் இப்ப நிறைவேற்றலாம். குலதெய்வம் கோவில்ல வேண்டுதல் வச்சிருந்தாலும் நிறைவேற்றலாம். குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியலனாலும் இப்ப முயற்சி செய்தால் போக முடியும். நீண்ட காலமாக திட்டம் போடுறோம், ஆனா நம்மளால செயல்படுத்த முடியல, ஏதோ ஒரு காரணத்துல அது தடையாயிருச்சு அல்லது அது கேன்சல் ஆயிடுச்சுன்னா இப்போ உங்களோட நீண்ட கால ஆன்மீக பயணம் செல்லும் எண்ணம் உங்களுக்கு ஈடேறும். உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு இருப்பதால் கண்டிப்பாக உடல் உபாதைகள் பெருசா இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மை தோணும். ராகு என்பது இயற்கைக்கு மாறான கிரகம். அதனால உங்களுக்கு ஒரு மாய தோற்றம், உங்களை அறியாம ஒரு பயம் இருக்கும், இனம் புரியாத ஒரு குழப்பம் இருக்கும். அது எல்லாமே சரியாயிடும். நீங்க நினைக்கிற மாதிரி, நீங்க பயப்படுற மாதிரி உங்கள் உடல் உபாதைகள் எதுவும் இருக்காது. நீங்க உடம்பு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போவீங்க, டாக்டர் செக் பண்ணிட்டு எல்லாமே நார்மலா இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. இது பல துலாம் ராசிக்கு இப்ப நடந்திருக்கும். டாக்டர் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவார், ஆனா நீங்க பெருசா பயந்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க. அந்த மாதிரி நிலைமை இந்த 6ஆம் இடத்தில் இருக்கும் ராகுவால் உங்களுக்கு ஏற்படும். கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா வியாதி எதுவும் பெருசாக வரக்கூடிய கிரக அமைப்பு எதுவுமே உங்களுக்கு இப்பொழுது இல்லை. துலாம் ராசியோட அதிபதி யாரு? சுக்கிரன். துலாம் ராசியில் உச்சம் பெறும் கிரகம் சனி, இங்கே நீச்சம் பெறும் கிரகம் சூரியன். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தோட 3, 4ஆம் பாதமும், சுவாதி நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4ஆம் பாதம், அதே போல விசாக நட்சத்திரத்தோட 1, 2, 3ஆம் பாதம் வந்து இந்த துலாம் ராசியில் இருக்கும். இதுல சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம், சுவாதிங்கிறது ராகுவின் நட்சத்திரம், விசாக நட்சத்திரம்ங்கிறது குரு பகவானின் நட்சத்திரம். இந்த துலாம் ராசிக்கு இப்ப இருக்கக்கூடிய கிரக அமைப்பு எதை வச்சு நம்ம இந்த பலன்கள்லாம் சொல்லிட்டு வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கும் சனி, 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கும் குரு, உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும் கேது. இதை வைத்துதான் இந்த பலன்களை நம்ம சொல்றோம். அதுல சனியோட 3, 7, 10ஆம் பார்வை எங்க படுது, குருவோட 5, 7, 9ஆம் பார்வை எங்க படுது, அதை வச்சு என்ன பலன்கள் அப்படிங்கிறத கணிச்சுதான் சொல்றோம். ஏன்னா இந்த 4 கிரகங்கள் தான் நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளக்கூடியது. குரு ஆண்டுக்கு ஒரு முறையும், ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறையும், சனி 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் பயிற்சி ஆகக்கூடிய கிரகம். இதுல அடுத்தது உங்களுக்கு வரக்கூடிய கிரக பயிற்சினா சனி. சனி 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆக போறார். என்னைக்கு அப்படின்னா 29ஆம் தேதி மார்ச் 2025 அன்னைக்கு சனி 6ஆம் இடத்துக்கு போறார். சனி 6ஆம் இடத்துக்கு போறது துலாம் ராசிக்கு அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. அந்த சனி 6ஆம் இடத்துக்கு போற அதே நாள்ல 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் நிகழுது. இந்த 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் 2019 டிசம்பர்ல வந்துச்சு. அதன் பிறகுதான் கொரோனா தொற்று பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுத்து இந்த உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சது. நிறைய துலாம் ராசிக்காரர்கள் குடும்ப உறுப்பினர்களை இழந்ததும் அந்த காலகட்டத்திலேயே.
குடும்ப உறுப்பினர்களை மட்டும் இழந்ததில்லை, பொருளாதாரத்துல அப்ப ஏற்பட்ட பின்னடைவுல இருந்து இன்னும் கூட வெளியில வர முடியல. பத்தாததுக்கு 8ஆம் இடத்துக்கு வேற இப்ப குரு வந்துட்டார். அதனாலையும் பொருளாதார வளர்ச்சி பெருசா இருக்காது. இது எல்லாமே மாறுவதற்கு அந்த 6 கிரக சேர்க்கை நாள்ல நீங்க மகா ருத்ர வேள்வியில் கலந்து கொள்ளணும். இந்த மகா ருத்ர வேள்வி உங்க வீட்டுக்கு அருகாமையில் உங்களுக்கு தெரிஞ்ச எங்கேயாவது நடக்குதுன்னா கலந்துக்கலாம். இது 6 கிரக சேர்க்கைக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கு சனி பெயர்ச்சி, சூரிய கிரகணம். அப்ப சனி பெயர்ச்சிக்கான தோஷ நிவர்த்தி ஹோமமாகவும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி செய்யும் விதமாகவும் 6 கிரக சேர்க்கை பூமியில் மீண்டும் ஒரு கொரோனா போன்ற ஒரு பெருந்தொற்றை கொடுத்து நம்மளை மீண்டும் வீட்டுல முடக்கி வச்சாலோ வாழ்க்கையில நம்மளை முடக்கி போட்டாலோ நம்மளால தாங்கவே முடியாது. ஒவ்வொரு 6 கிரக சேர்க்கையும் இதுக்கு முன்னாடி 20-30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 40 ஆண்டுக்கு ஒரு முறை வந்திருக்கு. இப்பதான் 4 வருஷத்திலேயே மீண்டும் ஒரு முறை அதே கிரக அமைப்பு வருது, அதே சூரிய கிரகணம். அப்ப தனுசு ராசியில நிகழ்ந்தது இப்போ மீன ராசியில நிகழுது. அப்ப நடந்த தனுசு ராசியும் இப்ப நடக்க போற மீன ராசி ரெண்டுக்குமே அதிபதி குரு பகவான் தான். அப்ப இந்த பெரும் தொற்று மாதிரி எதுவும் வராமல் இருப்பதற்கு உங்க ராசி நட்சத்திரத்தை சொல்லி அந்த நாள்ல நீங்க சங்கல்பம் பண்ணிக்கணும். அந்த நாள்ல அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். அந்த வேள்வியில் கலந்து கொள்ளணும். அந்த வேள்வியில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்தாலும் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல அனுமதிக்க முடியாதுங்கிறதுனால முன்பதிவு அவசியம். இன்னைக்கே நீங்க என்ன செய்யணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி 105 ரூபாய் ஒரு நபருக்குன்னு சொல்லி முன்பதிவு கட்டணமா செலுத்திடுங்க. அந்த வேள்வி நடக்கிறதுக்கு பக்கமா இருக்கும்போது உங்களுக்கு இன்விடேஷன் அனுப்பப்படும். எந்த மாதிரியான பூஜை முறைகள்ல நீங்க கலந்துக்க போறீங்க அப்படிங்கிற எல்லா தகவலுமே உங்களுக்கு வரும். இந்த 105 ரூபாங்கிறது அந்த வேள்வியில் கலந்து கொள்வதற்கான அனுமதி கட்டணம். அன்னைக்கு நேர்ல வரலாமானா அவசியம் வரலாம். குடும்பத்துல இருக்க உங்க பேர் மட்டும்தானா எல்லா ராசிக்காரங்களோட பெயரையும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரோட பெயரையும் 105 ரூபாய் வீதம் நீங்க செலுத்தி முன்பதிவு செஞ்சுக்கிட்டு அன்னைக்கு குடும்பத்தோட கலந்துக்குங்க. அந்த நாள்ல நீங்க பெரிய ஒரு திட்டமிடல் எதுவுமே வச்சுக்காதீங்க. அதாவது ஒரு குழந்தை டெலிவரி இருக்கு, ஒரு இடம் வாங்கணும், வெளிநாட்டு பயணம் போகணும், அந்த மாதிரி எதையுமே அன்னைக்கு திட்டமிடாதீர்கள். அன்னைக்கு இறைவனுக்காக ஒதுக்குங்கள். கூட்டு பிரார்த்தனையாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த 6 கிரக சேர்க்கை நல்லதை செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் இவ்வளவு பெரிய முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம். அதனால நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் அந்த மிகப்பெரிய வேள்வி, பிரம்மாண்ட பொருட்செலவில் செய்யக்கூடிய அந்த வேள்வி மிகப்பெரிய வெற்றியை பெறும். உங்க ராசி அதிபதி சுக்கிரன், சுக்கிரனோட அதிபதி தான் மகாலட்சுமி. அப்ப தொழில், வியாபாரம், சர்வீஸ்ல இருக்கக்கூடியவர்கள் டிஜிட்டல் மீடியாவில விளம்பரம் செய்யலாம். உங்களோட பொருட்களை நீங்க என்ன வியாபாரத்துல இருக்கீங்களோ அது சம்பந்தமான விஷயங்களை நீங்க டிஜிட்டல் மீடியாவில் விளம்பரம் செய்யலாம். அதன் வழியாக பெரிய வாடிக்கையாளர்களை பெறுவதற்கும் நிரந்தரமான வாடிக்கையாளர்களை நிறைய பேரை நீங்க பெறறதுக்கு அந்த வாய்ப்பு உங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். கலைத்துறையில இருக்கிறோம் அப்படின்னா கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க கிடப்பில் போட்ட ப்ராஜெக்ட், பாதியில நின்ன ப்ராஜெக்ட் இல்ல ஏதாவது ஒரு காரணத்துல நிதி இல்ல, அல்லது அதுல பணியாற்றிய நபர்களோட கருத்து வேறுபாடுனால விலகிட்டாங்க, அல்லது ஒரு நல்ல ஒரு எக்யூப்மெண்ட் கிடைக்கல, இல்ல ஏதோ ஒரு சங்கத்துல பிரச்சனை அப்படின்னா எதுவா இருந்தாலும் அதை மீண்டும் நீங்க சரி செஞ்சுக்கிட்டு அந்த ப்ராஜெக்டை தொடங்கலாம். அந்த ப்ராஜெக்ட் மீண்டும் வேகம் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். கலைத்துறையினருக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆயிடுச்சு, அந்த ப்ராஜெக்டை திரும்ப ஆக்டிவேட் பண்ண முடியல, அல்லது கலைத்துறையில எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கல, நான் கலைத்துறையில ஓரங்கட்டப்பட்டுட்டேன், கலைத்துறையில நல்ல திறமை இருந்தும் என்னால ஜெயிக்க முடியல, அல்லது நான் புதுசா கலைத்துறைக்கு வரேன்னா நீங்க மகாலட்சுமியோட ஆலயத்துல உங்க பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை வைத்து அதுல தாராபலம், சந்திரபலம், யோகம், கர்ணம் உள்ள ஒரு நாளை தேர்ந்தெடுத்து மகாலட்சுமி ஆலயத்தில் அஸ்திர பூஜை செஞ்சுக்கிங்க. அஸ்திர பூஜைங்கிறது கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். ஒரு நபர் பிரபலமாவதற்கு சுக்கிரன் தான் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகமும் சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமி ஆலயத்தில் மகாலட்சுமி அஸ்திர பூஜை செய்தால் அது மிகப்பெரிய வெற்றியை தரும். அந்த துறையில் நம்பர் 1 ஒருவர் வருவதற்கு பயன்படும். பல கலைத்துறை பிரபலங்களும் அரசியல்வாதிகளும் அந்த அஸ்திர பூஜையை செய்து மிகப்பெரிய இடத்திற்கு வந்திருக்காங்க. எப்பவுமே நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் உண்டு, நம்ம எதை செஞ்சு வெற்றி அடைகிறோமோ அதை நம்ம யாருக்கும் சொல்றதில்ல, அதை ரகசியமா வச்சுக்கிறோம். இன்னைக்கு முன்னணியில் இருக்கக்கூடிய பல அரசியல் பிரபலங்களும் சரி, பல முன்னணி நடிகர் நடிகையர்களும் சரி, பல இயக்குனர்கள், பல தயாரிப்பாளர்கள் இந்த அஸ்திர பூஜையை செய்தவர்களே. நீங்களும் அந்த மாதிரி துறையில இருக்கீங்க, வெற்றிக்கான வழி தெரியலன்னா நீங்க மகாலட்சுமி அஸ்திர பூஜையை செய்யுங்க. அதை எப்படி செய்யணும், எந்த நாள்ல செய்யணும், உங்க ஜாதகப்படி சரியான நாள் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்க ஜாதகத்தை பார்த்து அந்த நாள், தேதி, நட்சத்திரம் எல்லாம் சரியா பார்த்து உங்களுக்கு குறிச்சு கொடுக்குறேன். அந்த நாள்ல செய்யுங்க. எப்பவுமே நம்ம செய்யக்கூடிய பரிகார பூஜைகள் நமக்கு உகந்த நாளாக, நம்ம ஃப்ரீயா இருக்கிற நாளோ கோவில்ல அந்த பூஜை செய்யறவங்க ஃப்ரீயா இருக்கிற நாளையோ தேர்ந்தெடுக்க கூடாது. நம்ம ஜாதகப்படி உகந்த நாள், நட்சத்திரம் எல்லாம் கூடி வர நாள்ல செய்யறது தான் 100% வெற்றியை தரும். அதனால அது மாதிரி தேர்ந்தெடுத்து செய்து உங்கள் துறையில் நீங்கள் ஜொலிக்கும் நட்சத்திரமாக விரைவில் வரத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த ஒரு வேலையும் ஒரு தடவைக்கு 2 தடவை செய்யற மாதிரி வரும். காரணம், அந்த வேலையை உங்களுக்கு சொன்னவங்க சரியா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும், அதை முறையா சொல்ல மாட்டாங்க. அல்லது நீங்க ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா இது கூட இந்த பேப்பர் நீங்க அட்டாச் பண்ணலையான்னு அப்புறமா நீங்க ஃபாலோ பண்ணும்போது கேட்பாங்க. அதனால நீங்க இப்ப போய் எந்த வேலை செஞ்சாலும் சரி, நீங்க வேலையில இருந்தாலும் வியாபாரத்துல இருந்தாலும் அல்லது நீங்க அரசு ஊழியரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செய்யற மாதிரி வரதுனால எதையுமே செய்யும் போதே இதுக்கு சரியா அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு வழிமுறைப்படி நீங்க செய்யுங்க. அப்ப வந்து கால தாமதத்தையும் நேர விரயத்தையும் பண விரயத்தையும் நீங்க தவிர்க்கலாம். துலாம் ராசியில் இருக்கும் சின்ன வயசோ அல்லது வயது மூத்தவர்களோ, அரசு துறையில இருக்கீங்க, தனியார்ல இருக்கீங்க, தொழில் செய்றீங்க, வியாபாரம் செய்றீங்க, அறிவியல் துறையில இருக்கீங்க, ஆசிரியரா இருக்கீங்க, மாணவ மாணவிகளா இருக்கீங்க, விவசாயத்துல இருக்கீங்க, இல்லத்தரசி, மாற்றுத்திறனாளிகள், கலைத்துறை, எதுல இருந்தாலும் சரி, உங்களோட நீண்ட கால ஆசை ஒண்ணு இப்ப நிறைவேறும். அப்ப நீண்ட கால ஆசை நிறைவேறும்னு நான் சொல்லிட்டேன். அது என்ன ஆசைங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். எந்த ஆசைன்னு நீங்க முடிவு பண்ணீங்க, அதற்கான முயற்சியில இறங்குங்க. காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும்போது நிச்சயமாக முயன்றால் முடியும். நான் எப்பவும் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், முயலும் ஒரு கதையில வந்து ஜெயிச்சதா சொல்லுவோம், ஆமையும் ஒரு கதையில ஜெயிச்சதா சொல்லுவோம். ஆனால் முயலாமை எப்பொழுதும் ஜெயிக்காது. அப்ப எந்த ஒரு ஆசையும் நடக்குங்கிற அந்த ஒரு அருமையான காலகட்டம் இப்ப நடக்கிறதுனால நீங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டேனேன்னு சொல்லி நீங்க வீட்டுல இருக்கிறதுனாலயோ அல்லது அதை சரி செஞ்சுக்கிறதுக்கு கடந்த காலத்தில் நடந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், சிக்கல்களை சரி செய்ய நீங்க முயற்சி எடுக்கலைன்னா இந்த அருமையான காலகட்டம் பாழா போயிடும். அப்ப சரியாக நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக நடக்கும். எங்கெங்க பல நாளா முயற்சி பண்றோம், நிறைய நடக்கவே இல்லை, துலாம் ராசிக்கு நல்ல காலமே இல்லைன்னு நினைக்க தோணும். ஆனா அப்படி நினைச்சிட்டே இருந்தா காலம் எப்பவுமே நல்லதெல்லாம் போயிடும். இப்ப நல்ல காலம் இருக்கு, நல்ல காலம் இல்லைன்னு நினைக்கிற நீங்க நல்ல காலம் வரும்னா அதையும் நம்பணும். அதற்காக நீங்க முயற்சி எடுத்தால் வரப்போற காலங்கள் மிக மிக சிறப்பாக இருக்கும். ரொம்ப அருமையான இடத்துக்கு வாழ்க்கையில நீங்க உயர முடியும். வெற்றியை நீங்க ஒரு தனித்துவமான வெற்றியை அடைவதற்கு சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் இருப்பதால் சரியாக பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். இந்த வெற்றி உங்களுக்கு நீடித்த வெற்றியாகவும் நிரந்தரமான வெற்றியாகவும் இருப்பதற்கு தாய் மகாலட்சுமியை உங்கள் சார்பாக பிரார்த்தனை செய்து, இந்த 6 கிரக சேர்க்கையை பத்தி சொன்னமே, அதோட வீடியோ லிங்க் இந்த வீடியோவோட எண்ட்லயும் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கு. அதை கிளிக் பண்ணி இந்த 6 கிரக சேர்க்கை எந்த மாதிரியான மாற்றத்தை ஒவ்வொருவரின் வாழ்விலும் தரலாம் அப்படிங்கிறத பாருங்க. இந்த வேள்வி பூஜை பத்தியும் அதுல டீட்டெயிலா நம்ம சொல்லியிருக்கோம், அதை நீங்க பாருங்க. மீண்டும் ஒரு சிறந்த வீடியோவில் இதே போல சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.